அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஒன்றுபட்ட வாழ்க்கை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் ஒன்றுபட்ட கட்டமைப்பிலே இருந்து ஒரு சான் அளவு பிரிந்து மரணித்தாலும் அவர் அறியாமை கால மரணத்தையே தழுவுகிறார். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் 3768 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிரிவினை என்பது எந்த ஒரு சூழ்நிலையிலேயுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. பெரும்பாலும் விட்டு கொடுத்து ஒன்றுபட்ட ஒற்றுமையான வாழ்க்கை வாழ்வதைத்தான் ஒவ்வொருவரும் ஆசிக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள், உங்களுக்குள் ஒற்றுமையாக இருங்கள், தர்க்கித்து கொள்ளாதீர்கள். அவ்வாறாயின் நீங்கள் தைரியத்தை இழந்து உங்கள் ஆற்றல் போய்விடும். ஆகவே நீங்கள் சிரமங்களை சகித்து கொண்டு பொறுமையாக இருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 8 சூரத்துல் அன்ஃபால் வசனம் 46 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. உலக வாழ்வில் ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டமைப்பாக இருந்தாலும் சரி, பிரிவினை இல்லாமல், பிளவுகள் இல்லாமல், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையோடு வாழ தலைப்பட வேண்டும். அப்போதுதான் அந்த நபருடைய வாழ்க்கை சமூகத்தில் அந்தஸ்துமிக்க வாழ்க்கையாக அமையும். ஒரு சமூகத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பு என்பது ஒற்றுமையிலே இருக்கிறது. ஒற்றுமைதான் ஒரு சமூகத்தின் பலம். அது இல்லாமல் போனால் ஒரு சமூகம் அடையாளம் தெரியாமல் போய்விடும் என்ற இந்த வசனத்தினுடைய பொருள் எந்த அளவிற்கு உண்மையானது என்பதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிதர்சனங்களாக இருக்கிறது.
ஒன்றுபட்ட வாழ்க்கைதான். ஒற்றுமையை கொண்டுதான் ஒரு சமூகம் உயர முடியும், நிலைத்து நிற்க முடியும். பிற சமூகத்திற்கு முன்னால் தன்னை பலமிக்க சமூகமாக அடையாளப்படுத்தி கொள்ள முடியும். எந்த சமூகம் ஒற்றுமையை கையில் எடுக்கிறதோ அந்த சமூகத்தை யாராலும் எந்த சூழ்நிலையிலேயும் வீழ்த்த முடியாது. எந்த சமூகம் ஒற்றுமை என்கின்ற அந்த கட்டமைப்பை விட்டுவிடுகிறதோ அந்த சமூகம் அனைவராலும் சீண்டப்படும், அனைவராலும் தாழ்வாக பார்க்கப்படும். அந்த ஒரு சமூகம் பலவீனப்பட்ட சமூகமாகவே போய்விடும். பிளவு என்பது, பிரிவு என்பது மிக ஆபத்தான ஒன்று. ஒரு சமூகம் பிளவுபட்டு விட்டால், உடைந்து போய்விட்டால் அதனால் ஏற்படுகின்ற மோசமான விளைவுகளை வேதமறை குர்ஆன் நமக்கு நிகழ்வுகள் வாயிலாக, சம்பவங்கள் வாயிலாகவே படிப்பினைக்காக எடுத்துச் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை நாம் புரிந்து கொண்டு எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் ஒரு கட்டமைப்புக்கு கீழே, ஒரு கொடியின் கீழே நாம் வாழ தலைப்பட வேண்டும். நம் சந்ததிகளையும் அப்படி கட்டுப்பாடு மிக்க சந்ததிகளாக உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கினால்தான் இந்த சமூகம் பலமுள்ளதாக, பிறரால் வீழ்த்த முடியாததாக, பிறரால் குறை காணப்படாத சமூகமாக வருவதற்கு உண்டான ஒரு சூழலை சந்திக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஒன்றுபட்ட சமூகத்தை உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.